இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா தசை தசையோட செல், அதாவது தசை நார் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த தசை நார்ல பார்த்தோம் அப்படின்னா கருப்பு பட்டை பட்டு கருமை பட்டை மற்றும் வெண்மை பட்டை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான பட்டைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த வெள்ளை பட்டைக்கு காரணமான புரதம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்டின். அதே போல கருமை நிற பட்டைக்கு யாரு காரணம் அப்படின்னா மயோசின். ஏன்னா அதோட அடர்த்தியை பொறுத்து அந்த கருமை மற்றும் வெண்மையை உருவாக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசியா இசட் லைன் அப்படிங்கிறது எங்க உருவாகுது அப்படின்னா ஆக்டின் சொன்னோம் இல்லையா, அந்த ஆக்டினுக்கு நடுவுல ஒரு லைன் ரெண்டா பிரிக்குது. யார? அந்த ஐ ஐ லைனை ரெண்டா பிரிக்குது. ஸோ அந்த ஐ லைனை ரெண்டா பிரிக்கிற லைனுக்கு பேரு தான் இசட் லைன் அப்படின்னு சொல்றாங்க. மெல்லிய இழைகள் இசட் வரியோடு உறுதியாக இணைக்கப்பட்டுள்ளன. அப்ப இந்த இசட் லைன்ல இருந்து உருவாகிற இந்த மெல்லிய இழைகள் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஐ லைனோட போயிட்டு நல்லா டைட்டா இணைக்க இணைச்சு பிடிச்சுக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒருவேளை கான்ட்ராக்ட் ஏற்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணும், இதோட சைஸ் அப்படியே குறையும், ஏன்னா சுருங்குது. அப்ப என்ன பண்ணும்னா இந்த இசட் லைன்ஸ் தான் இந்த ஐன்னு சொன்னோம் இல்லையா, அங்க இருக்க தசைகளை பிடிச்சு இழுக்கும், தசை நார்களை பிடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விரிவடையுது அப்படின்னா என்ன ஆகும், இசட் லைன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருசா போயிடும். ஸோ இந்த மெத்தட்ல தான் அங்க என்ன நடக்குது, தசை சுருக்கம் விரிதல் நடைபெறுது. இப்போ ஏ பட்டையில் உள்ள தடிமனான இழைகள் எம் வரி என்று அழைக்கப்படும் ஒரு மெல்லிய இழை போன்ற சவ்வு மென்படலம் மூலம் இந்த பட்டையின் மையத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. எப்படி ஐ லைன் ஐயோட ஐயோட பட்டையில எப்படி இசட் லைன் இருக்கோ அதே போல ஏவோட பட்டையில யார் இருக்கா, எம் லைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த எம் லைன் ஏ பட்டையோட இணைந்திருக்கு. இப்ப தசை நுண்ணிலையின் நீளம் முழுவதும் ஏ மற்றும் ஐ பட்டைகள் மாறி மாறி அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு தசை நுண்ணிலை ஒருவேளை இவ்வளோ நீளம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னா இப்ப இந்த இடத்துல வந்து நார்மலா ஆக்டின் இருக்கு. அது எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ வரைக்கும் ஒரு பக்கம் ஆக்டினும் இன்னொரு பக்கம் டார்க் டார்க் அப்படிங்கிறப்ப மயோசின். ஸோ என் ஒரு நாரில எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ வரைக்கும் இந்த ஆக்டின் மயோசின் புரதங்கள் மாறி மாறி அமைந்து அந்த தசை நாரினையை முழுமைப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஓய்வு நிலையில் தடிமனான ஒரு ஓய்வு நிலையில் தடிமனான இலைகளின் சாரி ஒரு தசை நார் முன் நீளம் முழுவதும் ஏ மற்றும் ஐ பட்டைகள் மாறி மாறி அமைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இரண்டு, தொடர்ச்சியாக இசட் வரிகளுக்கு இடைப்பட்ட இடையில் உள்ள தசை நுண்ணிலைகளின் பகுதி அருங்குதலின், அதாவது ஆக்சுவலி சுருங்குதல், இந்த சுருங்குதலின் செயல்பாட்டு அலகு இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா சார்கோமியர் அப்படின்னு இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப செயல்பாட்டு அலகு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப கிட்னி எடுத்துக்கிட்டோம்னா அதோட செயல்பாட்டு அலகு என்ன, நெஃப்ரான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இங்க மசில் கான்ட்ராக்ஷனுக்கு எந்த ஒரு செயல்பாட்டு அழகா யார் இங்க செயல்படுறான்னு பார்த்தா இரண்டு இசட் லைன்களுக்கு இடையே உள்ள பகுதி, அந்த பகுதியை நம்ம சார்கோமியர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஒரு ஓய்வு நிலையில் தடிமனான இழைகளின் இருபுறமும் உள்ள மெல்லிய இழைகளின் விளிம்புகள் தடிமனான இலையின் இழையின் கட்டுரா முனையில் ஓரளவு மேற்பொருந்தியுள்ளன. தடிமனான இலையின் மையப்பகுதியை விட்டு வெளியேறுகின்றன. நார்மலா ஓய்வு நிலையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நம்ம பிக்சர் பார்த்தா தான் தெரியும். தடிமனான இழைப்பின் மெய்ய பகுதி மெல்லிய இழைகளால் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தவில்லை. இது ஹச் ஜோன் அப்படின்னு சொல்லப்படுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இதுல நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். என்னது இது வந்து ஐ பேண்ட், இது சாரி இது டார்க்கா இருக்கு அதனால ஏ பேண்ட், இது ஐ பேண்ட், இது ஏ பேண்ட், இது ஐ பேண்ட், இது ஏ பேண்ட். ஸோ இப்படி மாறி மாறி அந்த தசை நாரிலன் முழுமைக்கும் நடைபெற்று இதே மாதிரி போயிட்டே இருக்கு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நடுவுல பார்த்தோம் அப்படின்னா என்னது இசட் கோடு வந்து உருவாகுது. யாரை ரெண்டா பிரிக்குதுன்னு சொன்னோம்? இசட், இந்த ஐ பேண்டை ரெண்டா பிரிக்கிறது இதுதான் என்னன்னு சொன்னோம், இசட் லைன். ஐ பேண்டை ரெண்டா பிரிக்கிறது யாரு? Z line. அப்ப இங்க இருக்கிறது ஐ ஐயோடது, இங்க இருக்கிறது பாதி ஐயோடது. இப்ப இங்க நடுவுல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா டார்க் பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மயோசினோட புரதம். இது ஆக்டின் புரதம். இது யாரு நடுவுல இருக்கிறது? மயோசின் புரதம். இப்படி இந்த புரதங்கள் மாற்றி மாற்றி கடைசி வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த இடத்துல இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஏ கற்றை அப்படின்னும், இந்த இடத்துல இது வரைக்கும் இந்த இடத்துல இது வரைக்கும் இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஐ கற்றைகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சார்கோமியர் பகுதிங்கிறது என்ன? இந்த இசட் லைனுக்கும் இந்த இசட் லைனுக்கும் இடைப்பட்ட பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை தான் சார்கோமியர் தசை சுருங்குதலின் செயல்பாட்டு அலகு அப்படின்றத நம்ம இங்க சொல்லுவோம். ஸோ இந்த பிக்சர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தோம்னா இது ஏ பேண்டுன்னு சொல்லுவோம். ஏ பேண்ட் அப்படின்னா என்னது? டார்க்கு, அடர்த்தி மிகுந்த பகுதி. ஏ பேண்ட், இங்கும் ஏ பேண்ட், இதுவும் ஏ பேண்ட். அடர்த்தி குறைந்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா இது ஐ பேண்ட், இது ஐ பேண்ட். இப்போ இந்த ஐ பேண்டுக்கும் ஏ ஐ பேண்டுக்கு நடுவில் பார்த்தோம்னா ஒரு லைன் வந்து இந்த ஐ பேண்டை ரெண்டா பிரிக்குது. இந்த பிரிக்கிற இந்த ரெண்டை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா Z line, Z line. So இந்த இசட் லைன் ரெண்டு இசட் லைனுக்கும் இடைப்பட்ட இந்த பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்லிடுறோம், சார்கோமியர். நாம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதுதான். அடுத்து தசை சுருக்க ரெண்டாவது டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா தசை சுருக்க புரதங்களின் அமைப்பு. இப்ப தசை எப்படி சுருங்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு வந்து ரெண்டு வகையான புரதங்கள் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ அந்த புரதங்களோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ஆக்டின் இழையும் இரண்டு எஃப் ஆக்டின்களால் ஆனவை. இவை ஒன்றுக்கொன்று திருகு சுழல் அமைப்பில் அமைந்துள்ளன. திருகு சுழல் அமைப்புனா என்ன சொல்றது? நான் இந்த மாதிரி ஹெலிக்ஸ் வடிவம், இதை தான் திருகு சுருள் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வடிவத்துல ஆனதுதான் இந்த ஆக்டின். ஒவ்வொரு எஃப் ஆக்டினும் மோனோமெரிக், அதாவது குளோபுலார் ஜி ஆக்டின்களின் polymer, polymer of monomeric G actins ஆகும். மற்றொரு புரதத்தின் இரண்டு இழைகளான ட்ரோபோமயோசின் எஃப் ஆக்டின் முழு நீளத்திற்கும் நெருக்கமான அதன் அருகில் இயங்குகின்றன. ட்ரோபோமயோசின் அப்படின்றது ஒரு சிக்கலான புரதம். ட்ரோபோனின் அப்படின்றது ஒரு முறையான இடைவெளியில் அமைந்துள்ளது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு வகையான புரதங்கள் தசை சுருக்கிறது இருக்குன்னு பார்த்தோம். ஒன்று ஆக்டின்னு, இன்னொன்று மயோசின். இது நமக்கு கிளியர். இப்ப ஆக்டின் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இது எஃப் அப்படின்ற ஒரு ஆக்டின்களால் ஆனது. இந்த எஃப் அப்படின்ற ஆக்டின்களால் ஆனது. இந்த எஃப்ன்ற ஆக்டின் எதால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஜி குளோபுலார் புரோட்டீன்ஸ் சொல்லக்கூடிய அந்த எஃப் ஆக்டின் ஜி ஆக்டின்களால் ஆனதுதான் இந்த எஃப் ஆக்டின்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாலிமர் அப்படின்னா மெனி, நிறைய, அதாவது பல ஜி ஆக்டின்கள் சேர்ந்து எஃப் ஆக்டினை சுருகு திரு சுரு திருகு சுழல் அமைப்புல ஆக்குச்சு. அந்த எஃப் ஆக்டின் தான் யாரை உருவாக்கி இருக்குது? ஆக்டின் அப்படின்ற ஒரு புரதத்தை உருவாக்கிடுது. புரதம் அப்படின்னாவே நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் பிசியாலஜில, நிறைய அமினோ ஆசிட் சேர்ந்து பெப்டைடு அப்படின்றத உருவாக்கும். நிறைய பெப்டோன்கள் சேர்ந்து தான் என்னவா மாறும்? புரதம் அப்படின்னா. அப்ப புரதம் அப்படிங்கிறது பல சிறிய அதோட உறுப்புகளோட கட்டமைப்பு அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்ப புரதம்ன்ற ஒரு பெரிய ஒரு வடிவம் உருவாகணும்னா நிறைய சின்ன வடிவங்கள் சேர்ந்து தான் ஒரு பெரியதை பெரியதை உருவாக்க முடியும். ஸோ அதுல இப்ப இந்த ஆக்டின் ஓகே. இப்ப மயோசின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மயோசின் வந்து இன் அது மயோசின் இல்லாம இன்னும் ரெண்டு வகையான புரதங்களை வச்சிருக்கு. என்ன அப்படின்னா ட்ரோபோமயோசின், பேர்லயே அது வந்தது, ட்ரோபோன்னு போட்டா போதும், அந்த மயோசின் பேரை எழுதிக்கலாம், ட்ரோபோ மயோசின். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரோபோமயோசினும் எஃப் எஃப் ஆக்டினும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கரு கயிறு திரிப்பாங்க இல்லையா, அந்த கயிறு திரிக்கிற மாதிரி ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவலா பின்னி பிணைஞ்சிருக்கும். அதே சமயத்துல இன்னொரு புரோட்டீன் இருக்கு இல்லையா, அது பேர் என்ன? ட்ரோபோனின் அப்படின்னு சொன்னோம். ட்ரோபோனின். இந்த ட்ரோபோனினோட ஒர்க் என்ன அப்படின்னா இது ரெண்டும் நல்லா கயிறு மாதிரி திரிஞ்சிருக்கு இல்லையா, இந்த கயிறு மாதிரி திரிஞ்ச இடத்துல இந்த இது இந்த ட்ரோபோனின் அங்கங்க ஒரு குறிப்பிட்ட இடைவெளிகளை அங்கங்க இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த இரண்டு வகையான புரதங்களோட அமைப்பு. ஸோ இப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் ரெண்டு வகையான புரதங்கள், ஆக்டின் மற்றும் மயோசின். அந்த ஆக்டின்ங்கிறது ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்டின்கள் பல சேர்ந்து எஃப்ஆ மாறி அதுல இருந்து உருவானது தான் இந்த ஆக்டின். அதே போல ட்ரோபோமைசின் மைசின் மயோசின் எடுத்துக்கிட்டோம்னா ட்ரோபோமயோசின் மற்றும் ட்ரோபோனின் அப்படின்ற இரண்டு வகையான புரதங்களால் ஆனது. இப்போ ஓய்வு நிலையில் இது ஆக்டின் இழை. இப்போ ஓய்வு நிலைனா என்னது? Relaxed form. இப்போ ரிலாக்ஸ்டு ஃபார்ம்ல நம்ம கை இருக்கிறப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஆக்டினோட இலை மேல மயோசினுக்கு செயல்மிகு பிணைப்பு தளங்களை மறைக்கிறது. மயோசினுக்கான செயல்மிகு தளை நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஆக்டினும் மயோசினும் சேர்ந்தா மட்டும்தான் அந்த இடத்துல என்ன நடக்கும்? கான்ட்ராக்ஷன் நடக்கும். இப்ப ரிலாக்ஸ்டு ஃபார்ம்ல இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? தனித்தனியா தான் இருப்பாங்க. அதற்கான பிணைப்பு, அதாவது இணைப்பு தளங்கள் வந்து மறைஞ்சிரும். யாரு மறைப்பா அப்படின்னா அந்த ட்ரோபோனின்னு சொன்னோம் இல்லையா, அவன் வந்து மறைச்சுக்குவான். அதனால ரெண்டு பேத்துக்கு நடுவுல கான்ட்ராக்ட் இருக்காது. அங்க அங்க சுருக்கம் இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும்? நம்மளோட தசைகள் ரிலாக்ஸான ஃபார்ம், அதாவது ஓய்வு நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஒவ்வொரு மயோசினின் தடிமனான இலைகளும் பல்படிமாக்கப்பட்ட புரதத்தால் ஆனது. ஒவ்வொரு மயோசின் மூலக்கூறும் மீரோ மயோசின் எனப்படும் பல மோனோமரிக் புரதங்களால் ஆனது. நம்ம ஆரம்பத்துல எப்படி ஆக்டின் அப்படிங்கிறது ஜி ஆக்டினோட மோனோமசாலா ஆனது அப்படின்னு சொன்னோமோ, அதே போல இந்த மயோசின் அப்படிங்கிறது யாரோட மோனோமசாலா ஆனதுன்னு சொல்லிட்டாங்க, மீரோ மயோசினோட மோனோமசாலா ஆனது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அடர்த்தியான இழை ஒன்றை உருவாக்குகிறது. இந்த ஒவ்வொரு மீரோமயோசினும் ரெண்டு முக்கியமான பகுதிகளை கொண்டுள்ளது. என்ன பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா குட்டையான கரத்துடன் கூடிய கோள வடிவ தலைப்பகுதி, கோள வடிவ தலைப்பகுதி, இன்னொன்னு வால் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீரோமயோசினால உருவான மயோசின் ரெண்டு வகையான பகுதிகளை கொண்டிருக்கு. என்ன பகுதி? குளோபுலார் வட்ட வடிவமான அல்லது கோள வடிவத்துல இருக்க தலைப்பகுதி, அப்புறம் சிறிய வால் பகுதியை கொண்டுள்ளது. இந்த குட்டையான கரத்தில் கனமான மீரோமயோசினும் மற்றும் வால் பகுதியில் இலகுவான மீரோமயோசினும் இருக்கு. இலகுவானனா என்னது? லைட் மீரோமயோசின், அதை எல்எம்எம். ஹெச்எம்எம் அப்படிங்கிறது heavy, H E A V Y. So heavy மீரோமயோசினா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதோட ஸ்ட்ரக்சர் நமக்கு கீழே கொடுத்துருக்காங்க, அமைப்பு பார்க்கலாம். இப்போ இது நம்ம இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இரண்டு வகையான புரதங்கள் வந்து ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்குன்னு பார்த்தோமா. ஸோ ஃபர்ஸ்ட் அது என்னென்ன புரதங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆக்டின் அண்ட் மயோசின் அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ ஆக்டின் அப்படிங்கிறது குளோபுலார் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆன ஜி புரோட்டீன்ஸோட நிறைய சேர்ந்து தான் என்ன உருவாக்குச்சு? எஃப் ஆக்டினை உருவாக்குச்சு. ஸோ இந்த எஃப் ஆக்டினால உருவான இந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்க இவங்க எல்லாருமே யாரு? ஆக்டின். ஸோ ஆக்டின் புரதத்தால ஆனது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறது என்னது? ஆக்டின் புரதம். அடுத்து இங்க பார்த்தோம்னா ஒரு கயிறு மாதிரி போகுது இல்லையா, இந்த கயிறு மாதிரி போற இந்த இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரோபோமயோசின். அதான் நம்ம முன்னே பார்த்துட்டோம், ஆக்டின் வந்து எவ்வளோ நீளத்திற்கோ அவ்வளோ நீளத்துக்கு வந்து ட்ரோபோமயோசினும் அதை சுத்தி நீண்டு கொண்டே போகும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கு நடுவுல இதுக்கு நடுவுல இருக்கிற இந்த குட்டி குட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு பார்த்தியாங்க, இந்த குட்டி குட்டி சர்க்ஸ்கள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரோபோனின். அதாவது இந்த ஆக்டினும் மயோசின், அதாவது இதுதான் மயோசின், இந்த ஆக்டினும் மயோசினும் சேராம இருக்கிறத தடுக்கிறது. ஸோ இந்த ட்ரோபோனின் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில அங்கங்க பிரசன்ஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து யாரோட இது ஆக்டின்னு, ட்ரோபோமயோசின், ட்ரோபோனினோட ஃபார்ம் பார்த்துட்டோம். இப்போ சிங்கிளா இருக்க ஒரு மயோசின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம நான் முன்ன சொன்னோம் இல்லையா, இரண்டு பகுதிகளை கொண்டது, ஒன்று தாள் சாரி தலை, இன்னொன்று வால் பகுதி அப்படின்னு பார்த்தோம். இந்த தலை பகுதியில தான் என்ன இருக்கு, ஹெச்எம்எம் அப்படின்னு பார்த்தோம். ஹெவி மீரோமயோசின், இரண்டு தலை பகுதியையும் குளோபுலார் ஸ்ட்ரக்சர்ல இருக்க தலைப்பகுதி, இன்னொன்று குறுகிய வால் பகுதி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த வால் பகுதியில தான் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்எம்எம்னு சொல்லக்கூடிய லைட் மீரோமயோசின் இருக்கு. இந்த மீரோமயோசினோட தலைப்பகுதியில பார்த்தோம்னா ரெண்டு விதமான பகுதிகளை கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று ஆக்டின் இணையும் பகுதி, இன்னொன்று ஏடிபி இணையும் பகுதி. இந்த ஏடிபி என்ன அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஆற்றல், செல்லின் ஆற்றல் நாணயம் அப்படின்னு சொன்னோம். ஸோ செல்லின் ஆற்றல் நாணயத்துக்கு இங்க என்ன வேலை அப்படின்னா, நம்ம ஒரு தசையை கான்ட்ராக்டபிள் பண்ணணும் அப்படின்னா அங்கே என்ன தேவை, ஆற்றல் தேவை. ஸோ ஒரு ஒரு பைய தூக்கணும்னா என்ன, ஐயோ என்னால் முடியல, எனக்கு சக்தியே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த ஆற்றல் இருந்தால் தான் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா கான்ட்ராக்டபிள் நடக்கும். ஸோ இந்த இடத்துல ஏடிபி வந்து இணைஞ்சாதான் என்ன பண்ணும், இந்த மயோசின் அந்த ஆக்டினோட சேர்ந்து தசையை பிடிச்சு இழுக்கும். ஸோ சுருக்கும், அப்போதான் அங்கே சுருங்குதல் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நமக்கான அமைப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அமைப்பை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அதற்கான ஒரு தியரி மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கனமான மீரோமயோசின், கனமான மீரோமயோசினின் கூறுகள் எங்க இருந்துச்சுன்னு பார்த்தோம், தழைப்பகுதியில இருந்தது. அதாவது கனமான அப்படின்னா ஹெச்எம்எம், இது தலைப்பகுதி மற்றும் குட்டையான கரம் அதன் வழக்கமான தொலைவில் வெளிப்புறத்தில் நீட்டிக்கொண்டுள்ளன மற்றும் தலைப்பகுதியின் செயல் திட்டங்கள் பல்மடியாக்கப்பட்ட மயோசினின் மேற்பரப்பிலிருந்து ஒன்றுக்கொன்று அதன் கோணத்தில் அமைக்கப்பட்டு குறுக்கு கரம் என்று அழைக்கப்படுகிறது. குறுக்கு கரம் அப்படின்றது இந்த இடத்துல எதை சொல்றாங்கன்னா கிராஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குறுக்கு கரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ப படத்துல பார்க்கலாம். இந்த குளோபுலார் தலைப்பகுதியில் என்ன ரெண்டு செயல் இணைப்பு இணைப்பு பகுதிகள் இருந்துச்சுன்னு பார்த்தோம். ஒன்று செயல்மிகு ஏடிபிஏஸ் நொதியை கொண்டுள்ளது. அதாவது அந்த இடத்துல தான் ஏடிபி வந்து இணையும். அப்போ ஏடிபிஏஸ் அப்படிங்கிறது இணைஞ்சோன்னே அதை ஏடிபி பிளஸ் பாஸ்பேட்டாக மாற்றிடும். அதன் மூலமாக எனர்ஜி யூஸ் பண்ணப்பட்டு அந்த மிச்சம் இருக்கிறது வெளித்தள்ளப்படும். அடுத்து இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா ஆக்டின் இணையும் பகுதி. ஏடிபியை யூஸ் பண்ணி அந்த மயோசின் ஆக்டின்குள்ள யூஸ் போய் ஒட்டுறப்ப அதுக்கு நிறைய பலம் கிடைக்குது. அப்ப அந்த ஆக்டினை பலமா பிடிச்சி அதால இழுக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதுதான் நாம் இது வரைக்கும் பார்த்த புரதங்களோட அமைப்பு மற்றும் அதோட செயல் அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்து தசை சுருங்கும் விதம், மெக்கானிசம் ஆஃப் மசில் கான்ட்ராக்ஷன். இப்போ மசில் கான்ட்ராக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, தசை சுருங்கும் தசை சுருங்கும் விதம் சறுக்கு இழை அல்லது நெகிழ் இழை கோட்பாட்டின் மூலம் சிறப்பாக விளக்கப்படுகிறது. அதாவது ஸ்லைடிங் ஃபிலமெண்ட் தியரி, சறுக்கும் இழை அல்லது நெகிழ் இழை. இப்போ நம்ம சில விண்டோஸ்லாம் இருக்கும், இப்போ இப்படி ஓப்பன் பண்ணாவே ஓப்பன் ஆகும், அது பேர் தான் என்னன்னு சொல்லுவோம், ஸ்லைடிங் டோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்லைடிங் விண்டோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்லைடிங் விண்டோ மாதிரி தான் இந்த ஸ்லைடிங் ஃபிலமெண்ட் தியரி மசிலும் இதே மாதிரி தான் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத சொல்றாங்க.
அந்த ஆயிரத்துக்குமே ஒரே திசை வேகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஒவ்வொரு மூலக்கூறுக்கும் ஒவ்வொரு திசை வேகம் இருக்கணும்.
எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தசைநார் சுருக்கம் என்ற நிகழ்வு தடிமனான இழைகளின் மேல் மெல்லிய இழைகள் நழுவுவதால், அதாவது ஸ்லைடிங் ஆகுறனால ஏற்படுது. இதே போ இதை தான் இந்த இந்த கோட்பாடு எடுத்துரைக்கிறது. என்ன எடுத்துரைக்கிறது? இந்த தசைநார் சுருக்கம் என்ற நிகழ்வு தடிமனான இழைகளின் மீது நழுவுவதால் இந்த தசை மண்டலமும் இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மத்திய நரம்பு மண்டலத்திலிருந்து, அதாவது சிஎன்எஸ், யாரு ரெண்டு பேர்த்து சிஎன்எஸ் வச்சிருக்கோம் அப்படின்னா மூளை மற்றும் தண்டுவடம், ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய தண்டுவடம். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்றோம். ஸோ இந்த ந மத்திய நரம்பு மண்டலத்தில் இயக்க நரம்பு வழியாக அனுப்பப்படுகி அனுப்பப்படுகின்ற நரம்பு தூண்டல் தசை சுருக்கத்தை துவங்குகின்றது. ஒரு இயக்க நரம்பணு, அதாவது மோட்டார் நியூரான், அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள தசை நார்களுடன் சேர்ந்து ஒரு இயக்க அலகை உருவாக்குகிறது. மோட்டார் யூனிட். மோட்டார் அப்படின்னா இப்ப நம்ம தசையை சுருக்கணும் அப்படின்னா அங்க இயக்கம் நடைபெறுது. ஸோ ஒரு இயக்க நரம்பணு தேவைப்படுது, அதுக்கு ஒரு யூனிட் தேவைப்படுது. அப்ப தசை இழையில் அல்லது தசை நாரில் இயக்க நரம்பணு சார் சார்கோலெம்மாவும் இணையும் இடம் நரம்பு தசை சந்திப்பு என்று அழைக்கப்படுகிறது. இப்ப நம்ம மூளைக்கு வந்து அதுக்கான இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. என்னது அப்படின்னா அந்த தசை வந்து இயங்கணும். அப்ப அதுக்கான இயக்க நரம்பணு மூளை அனுப்புது. அந்த இயக்க நரம்பணுவும் நம்ம தசையில எந்த தசை நகரணும், அதாவது சுருங்கணுமோ அந்த தசையோட சார்கோலெம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய செல் படலம், அந்த தசை நாரோட செல் படலமும் இணையணும்னு சொல்றாங்க. அந்த இணையும் பகுதியை தான் நரம்பு தசை சந்திப்பு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நரம்பு சதை சந்திப்பு, நரம்பு ச தசை சந்திப்பு, நியூரோ மஸ்குலார் ஜங்ஷன் அல்லது இயக்க முனைத்தட்டு, மோட்டார் எண்ட் பிளேட். அதோட அந்த மோட்டார் நர்வோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா அதை ஸ்டிமுலேட் பண்ணணும், அந்த இடத்துல ஸ்டிமுலேட் பண்ணிருச்சு. ஸோ அந்த இடத்துல ஜங்ஷன் மூலயமா நியூரோ மஸ்குலார் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. நியூரோங்கிறது நரம்பு, மசில் மஸ்குலாருங்கிறது அந்த எந்த தசை சுருங்கணுமோ அந்த தசை. ஸோ நியூரோ மஸ்குலார் ஜங்ஷன்ல இணைஞ்சிருச்சு. இவ்விடத்தை நரம்பு தூண்டல், அதாவது ஸ்டிமுலேஷன் வந்தடையும் போது இந்த நரம்பு கடத்தியை வெளியிடுகிறது. என்ன அந்த நரம்பு கடத்தி அப்படின்னு பார்த்தோம்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டார்னு சொல்லக்கூடிய அசிட்டைல் கொலைன். இது ஒரு சிக்னல்.
எப்ப அந்த நரம்பு வந்து அந்த தசையை மீட் பண்ணுதோ அந்த டைமிங்ல என்ன பண்ணும் அப்படின்னா அசிட்டைல் கொலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டார் நரம்பு வேதிப்பொருள் வெளியிடப்படுகிறது. அதன் மூலமா அது கொண்டு வந்த ஸ்டிமுலஸ், அதாவது சமிக்சை எங்க திணிக்கப்படுகிறது? தசைக்கு திணிக்கப்படுகிறது. அடுத்து இது தசை படலத்தில் செயல்நிலை மின் அழுத்தத்தை ஆக்ஷன் பொட்டன்ஷியல் உருவாகிறது. அதாவது ஆக்ஷன் பொட்டன்ஷியல்னா ஒன்றும் இல்லை, அது வரைக்கும் ஓய்வு நிலையில இருந்த அந்த தசை வேலை செய்ய ஆரம்பிக்குது, அதாவது சுருங்க ஆரம்பிக்குது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஆக்ஷன் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்றோம். இந்த செயல்நிலை மின் அழுத்தம் தசைநார் வழியாக பரவுகிறது மற்றும் அதிக அளவிலான சார் கால்சியம் அயனிகளை சார்கோபிளாசத்தில் வெளியிடுகிறது. இப்பதான் நம்மளோட கால்சியத்துக்கான வேலை வருது. என்ன நடக்குது? இப்ப வந்து நியூரான் வந்து அதோட சமிக்சையை அந்த த ஒரு தசை நாருக்கு கொடுத்துருச்சு. இப்ப தசை நாரோட சார்கோலெம்மால இருந்து அந்த சமிக்சை எங்க போகுது? சைட்டோபிளாசத்துக்கு போகுது. சைட்டோபிளாசத்துல யார் இருக்கா? சார்கோபிளாச வலைப்பின்னல் இருக்கும், சார்கோ எண்டோபிளாச வலைப்பின்னல் இருக்கும். அதுதான் கால்சியம் சேர்த்து வைக்கும் இடமா இருந்திருக்கும். அதுல இருந்து அதிக அளவிலான கால்சியம் அயனிகளை சார்கோபிளாசத்துல வெளியிடுது. எண்டோபிளாச வலைப்பின்னல்ல இருந்து சைட்டோபிளாசத்துக்கு வெளி போ வெளியே போயிடுது. அப்ப கால்சியம் அயனிகளோட அதிகரிப்பு எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ட்ரோபோனின்னு சொன்னோம் இல்லையா, இந்த ட்ரோபோனின்ல போயிட்டு அது ஒட்டும். இங்க அங்கங்க இருக்குது இல்லையா, இந்த ட்ரோபோனின் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஆக்டின் அண்ட் மயோசின் வந்து ஒட்டுறதை தடுத்துட்டு இருக்கும். அப்ப இங்க பாருங்க, இந்த ஒட்டுறதை தடுக்கிற இந்த இடத்துல கால்சியம் வந்து ஒட்டிக்கிச்சு அப்படின்னா இது அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடும். வெளியே போறப்ப இங்க எக்ஸ்போஷர் ஆகுது. யாரு? இந்த மயோசின் இந்த ஆக்டின் கூட ஒட்டுறதுக்கான இடம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதிக அளவிலான கால்சியம் அயனிகளை இது வெளியிடுது. இப்ப ட்ரோபோனின் என்றும் துணை அலகோட இப்ப போய் இணைஞ்சிருது. இணைஞ்சோன்னா என்ன ஆகுது? மெல்லிய இலையில் உள்ள ஆக்டின் மயோசின் இணை இணைப்பிடத்தை ட்ரோபோமைசின் வெளிக்கொண்டு வருகிறது. இதுல ஏடிபி நீரார் பகுப்பு அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. நீரார் பகுப்பு அப்படின்னா என்னது? ஏடிபி பிளஸ் பாஸ்பேட்டா மாறுறது தான் நீரார் பகுப்பு. ஸோ இதனால ஏடிபிஏஸ் மூலம் பெறப்பட்ட இந்த ஆற்றலை ஏடிபியால மயோசின் தலைப்பகுதி ஆக்டினோட வெளிப்படும் செயல்தளத்துடன் பிணைந்து குறுக்கு பாலம்னு சொல்லக்கூடிய கிராஸ் பிரிட்ஜை உருவாக்குது. இது இணைக்கப்பட்ட ஆக்டின் இணைகளை ஏ பட்டையின் மைய பகுதியை நோக்கி இழுக்கப்படுகின்றன. இந்த ஆக்டின் இழைகளுடன் இணைந்த இசட் கோடுகளும் உள்நோக்கி இழுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இதோட முடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம அந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கலாம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஓய்வு நிலையில இருக்கு. யாரு? மயோசின் அண்ட் ஆக்டின் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஓய்வு நிலையில இருக்காங்க.
One point three eight
ஓய்வு நிலையில இருக்கிறப்ப மயோசின் வந்து ஆக்டினோட ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ட்ரோபோனின் இருக்கான். இப்போ ட்ரோபோனின் இருக்கனால என்ன பண்ண முடியாது, ஆக்டின் மயோசினோட ஒட்ட முடியாது. பட் எப்ப கால்சியம் அயனிகள் வந்து அந்த இடத்துல சைட்டோபிளாசத்துல வெளியிடுதோ அப்ப அந்த இடத்துல இருக்க புரோட்டீன்ல இருக்க ட்ரோபோனின் கால்சியம் கூட சேர்ந்து வெளியே போயிடுது. வெளியே போறப்ப இதற்கான ஆக்டிவேட் தளம் வந்து நல்லா வெளியே தெரியறனால ரெண்டாவது ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, இந்த இந்த பாலம் தலைப்பகுதி இருக்கு இல்லையா, மயோசினோட தலைப்பகுதி இங்க மேல இருக்க ஆக்டினோட நல்லா சேர்ந்து இணைந்துருது. எதை யூஸ் பண்ணி, ஏடிபி ஆற்றலை யூஸ் பண்ணி நல்லா இணை இணைந்துருது. இந்த இடத்துல தான் என்ன ரெண்டுக்கும் இப்போ இது ஒரு மயோசினு, இது ஆக்டினு, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் உருவாகுது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், குறுக்கு பாலம். அதாவது குறுக்கு பாலம்னா என்னது, கிராஸ் பிரிட்ஜ் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஸோ இந்த குறுக்கு பாலம் உருவானோடனே இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிபி வந்து இப்போ குறுக்கு பாலம் என்ன பண்ணுது, இப்போ இது இது அது வரைக்கும் இப்படி நார்மலா இருந்தது, இப்போ இந்த இடத்துல நேரா பிடிச்சி என்ன பண்ணுதுன்னா அதை இழுக்குது, அதாவது சுருங்க வைக்குது. அப்ப சுருங்க வைக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஏடிபி யூஸ் பண்ணி, அதாவது சத்து, அப்பதானே சத்து இருந்தால் தானே அது சுருங்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இழுத்து ஏடிபியை ஏடிபி பிளஸ் பாஸ்பேட்டா அமைச்சிருது. இப்போ என்ன ஆயிடுது, இங்க இது வரைக்கும் இருந்த ஃபிலமெண்ட்டு இப்போ இங்க போயிடுச்சு. ஸோ இது இங்க தள்ளினோன்னே இது திரும்ப என்ன பண்றோம், இந்த குறுக்கு பாலம் தனியா பிரிஞ்சு இது திரும்ப ஓய்வு நிலைக்கு வந்துடும். திரும்ப இது ஓய்வு நிலைக்கு வந்தோடனே திரும்ப இதுக்கு ஒரு வேளை ஏடிபி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா திரும்ப இது என்ன பண்ணும், குறுக்கு பாலத்தை ஏற்படுத்தி திரும்ப அந்த ஃபிலமெண்ட்டை அங்கிருந்து நகர்த்தும். அப்ப இது எவ்வளோ ஏடிபி எவ்வளோ கால்சியம் அயான்ஸ் அந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து இது முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணும், அந்த தசைகளை தொடர்ந்து நகர்த்தி கொண்டே இருக்கும். அப்புறம் கால்சியம் அயனி தீர்ந்தோன்னே என்ன ஆயிடும், ட்ரோபோனின் அந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ அந்த இணைப்பு தளத்தை மறைச்சிடும். மறைச்சோன்னா மயோசின் திரும்ப ரெஸ்டிங் பிளேஸ்க்கு போயிடும். அந்த இடத்துல சுருங்குதல் இருக்காது, ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டுக்கு போயிடும் தானாவே அப்படிங்கிறது தான் இந்த மசில் கான்ட்ராக்ஷன்ல சொல்றாங்க.
என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வாயு கொடுத்துருக்காங்க, ஒரு மோலார்
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா
இல்ல அது மூலக்கூறு.
சார்கோமியரோட நீளம் சுருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சார்கோமியர் சுருங்குகிறது. இப்ப நாம ரெண்டு சொன்னோம், சார்கோமியர் அப்படிங்கிறது இரண்டு இசட் லைன்களுக்கு இடைப்பட்ட பகுதி. ஸோ அந்த இசட் லைன்களுக்கு இடைப்பட்ட பகுதியில ஆக்டின் என்ன பண்ணுது, ஆக்டினும் மயோசினும் இணைந்தோன்னே மயோசின் ஆக்டினை முடிஞ்ச அளவுக்கு இழுக்குது. அப்ப இசட் இரண்டு இசட் லைன்களுக்கு இடைப்பட்ட பக்கமும் என்ன ஆகுது, சுருக்கப்படுகிறது. அதாவது சார்கோமியர் இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சா, சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது மேலே உள்ள படிநிலைகளை இது மேலே உள்ள படிநிலைகளிலிருந்து தெளிவாகிறது. நாம இத அந்த பிக்சர்ல பார்த்துட்டோம். இப்போ தசையை சுருக்கும் போது, அதாவது சுருக்கம் ஏ பட்டைகளின் நீளம் குறைகிறது. அதே போ அதே சமயம் ஐ பட்டைகளோட நீளம் குறையுது, ஆனா ஏ பட்டைகள் அதன் நீளத்தை தக்க வைத்துக் கொள்கின்றன. ஏன் அப்படின்னா அந்த இசட் லைன் யாரோட ஒட்டிட்டு இருக்கோ, ஐ பேண்டோட தான் ஒட்டிட்டு இருக்கும். அப்ப அந்த இசட் லைன் சுருங்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஐ பேண்ட் தான் சுருங்குது. ஆனா தொடர்ந்து அந்த டார்க் ப அதாவது கருமை பட்டைகள்னு சொல்லக்கூடிய அந்த ஏ பட்டைகள் தொடர்ந்து அதோட நீளத்தை அதே மாதிரி வச்சுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மயோசின் என்ன பண்ணுச்சு? ஏடிபி ஏடிபி எடுத்துக்கிட்டு நமக்கு ஏடிபி பிளஸ் பாஸ்பேட்டை வெளியிட்டு அதன் தளர்வான நிலைக்கு திரும்ப திரும்புது. பின் ஒரு புதிய ஏடிபி மூலக்கூறு பிணைந்து திரும்ப குறுக்கு பாலம் உருவாக்கப்படுகிறது. சாரி குறுக்கு பாலம் முனைந்து உருவா உடைக்கப்படுகிறது. இந்த மயோசின் தழையில் ஏடிபி மேலும் நீரார் பகுக்கப்படுகிறது, ஆக்சுவலி உருவாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மயோசின் தலையில் ஏடிபி மீண்டும் நீரார் பகுக்கப்பட்டு மேலும் குறுக்கு பாலம் உருவாதல் மற்றும் உடைதல் போன்றவை மீண்டும் மீண்டும் நிகழ்வதால் இந்த தசை இழைகளில் சறுக்கலை, அதாவது ஸ்லைடிங் ஃபிலமெண்ட் தியரி சொன்ன அந்த மாதிரியான ஒரு சறுக்கலை நம்ம இங்கே ஏற்படுத்துதுன்னு சொல்றோம். இந்த செயல்முறை கால்சியம் அயனிகள் மீண்டும் மீண்டும் ச சார்கோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்திலிருந்து சிஸ்டர்னாவுக்கு அனுப்பப்படும் சிஸ்டர்னாவுக்கு அனுப்பப்படும் வரை இந்த செயல்முறை தொடர்கிறது. இதன் விளைவாக ஆக்டின் இழைகள் மறைக்கப்படுகின்றன. இது இசட் கோடுகளை அவற்றின் பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வர பார்க்குது. ஸோ இசட் கோடுகள் என்ன பண்ணுது? அவற்றின் பழைய நிலைக்கு திரும்ப பெறுகிறது. இவ்வாறு எதிர்வினை நேரம் வெவ்வேறு தசைகளில் மாறுபடும். இங்க ஒன்றும் இல்லை, எவ்வளோ கால்சியம் அயனி இருக்கோ அதை பொறுத்து அங்கே என்ன என்ன நடக்கும் அப்படின்னா இசட் கோடுகள் அதோட சுருங்குதலும் இல்லை பழைய நிலைக்கு வரதும் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நம்ம இந்த இரண்டு சார்கோமியர்களுக்கு இடைப்பட்ட இது எப்படி குறையுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.